16, 24, 36 மற்றும் 54 ஆகிய எண்களால் மீதியின்றி வகுப்படும் மிக சிறிய ஐந்திலக்க எண்ணை காண்க. ஓகே, மிக சிறிய ஐந்து இலக்க எண். ஓகே, 5 இலக்கம், 4 இலக்கம், 6 இலக்கம், இப்போ இலக்கங்கள் வந்துட்டாலே நீங்க என்ன பண்ண, ஃபர்ஸ்ட் எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். என்ன பண்ணணும்? எல்சிஎம் கண்டுபிடிக்கணும், அதை மறந்துடாதீங்க. ஓகே, அப்போ எந்த நம்பருக்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கணும்? இங்க கொடுக்கப்பட்ட நம்பர் 16, 24, 36, 54. ஓகே, 16, 24, 36, 54. ஓகே, இப்போ என்ன பண்ணலாம்? நீங்க அடிக்கலாம். எதால் அடிக்கலாம்? ஃபர்ஸ்ட் 4ஆல் அடிப்போம். 4 நாங்க 16, 6 நாங்க 24, 9 நாங்க 36, 54 அடிக்க முடியாது, 54 அப்படியே அடிக்குங்க. அடுத்து எதால் அடிக்கலாம்? 3ஆல் அடிப்போம். 3ஆல் அடிச்சோம்னா 4 அடிக்க முடியாது, 2 3 6, 3 3 9, இங்கே 18 3 54. அடுத்து திரும்பி என்ன பண்ணலாம்? 2ஆல் அடிச்சோம்னா 2, இங்கே 1, இங்கே 3, இங்கே 9. அடுத்து 3ஆல் அடிச்சோம்னா இங்கே 2 1 1 3. இப்போ ஃபுல்லாக பெருக்குங்க. 4 3 12, 12 2 24, 24 3 72, 72 144, 144 இன்ட்டு 3 எவ்வளோன்னு பாருங்க. 12 13 4 எவ்வளோ? 432. அப்போ எல்சிஎம் மதிப்பு எவ்வளோ வருது? 432. அவங்க என்ன கொஸ்டின் கேட்டாங்க? மிக சிறிய ஐந்து இலக்கம் என்ன? எனக்கு பொதுவாக மிக சிறிய ஐந்து இலக்கம்னு என்னன்னு கண்டுபிடிக்க போறேன். பொதுவாக மிக சிறிய ஐந்து இலக்கம் என்னது? 10,000. ஓகே, 1 போட்டு பின்ன 4 0 போட்டால் மிக சிறிய ஐந்து இருக்குன்னு உங்களுக்கு கிடைச்சிரும். ஓகே, அப்போ இந்த 10,000 என்ன பண்ண போறேன்னா 432 அடிக்க போறேன். ஓகே, 432 அடிக்க போறீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக தான் நீங்கள் அடிக்கணும். ஓகே, ஒரு 432 432, 1 அடிக்க முடியாது, 10 அடிக்க முடியாது, 100 அடிக்க முடியாது, 1000. 1000த்தில் எத்தனை 432 இருக்கும்? 2 432 இருக்கும். 2 432 எவ்வளோ வரும்? 864. அப்போ 1000த்தில் 864 போச்சா ரிமைனிங் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. எவ்வளோ இருக்கும்? இங்கே 6, இங்கே 3, இங்கே 1. அப்போ 136 மீதி இருக்கும். பின்னாடி ஒரு 0, அப்போ 0 சரி. அப்போ 1360ல் எத்தனை 432 இருக்கும்? 3 தான் இருக்கும். ஓகே, பெருக்கி பாருங்க. 432 இன்ட்டு 3 எவ்வளோ? 6 9 12, 1296. ஓகேவா? அப்போ 1360ல் எத்தனை 432 இருக்கு? 3 432 தான் இருக்கு. எவ்வளோ வருது? 1296. ஓகே, அப்போ இந்த 1360 வந்து 1296 கழிங்க, கழிச்சா வரும் 64. அப்போ மீதி எனக்கு எவ்வளோ? 64. ஓகேவா? எனக்கு ஈவு வந்து எவ்வளோ? 23. மீதி வந்து எனக்கு எவ்வளோ? 64. இப்போ என்ன பண்ண போறேன்னா, இந்த மிகச்சிறிய ஐந்து இலக்கம் இருக்குல்ல, இந்த ஐந்து இலக்கிலிருந்து இந்த மீதியை கழிச்சோம் அப்படின்னா ஓகேவா? அதாவது மிக சிறிய 5 இலக்குல என்ன பண்ண போறேன்? மீதியை கழிக்க போறேன். கழிச்சு எனக்கு எவ்வளோ வரும்? 6, இங்கே எவ்வளோ வரும்? 3, 9, 9. ஓகேங்களா? எவ்வளோ வருது? 9936. இது என்னது? மிகப்பெரிய 4 இலக்கு எண். ஓகேவா? நீங்க மீதியை கழிச்சு உங்களுக்கு கிடைக்கும் மிகப்பெரிய 4 இலக்கு எண் தான் உங்களுக்கு கிடைக்கும். அவங்க கொஸ்டின் கேட்டால் மிகச்சிறிய 5 இலக்கு தான் கேட்குறாங்க. அப்ப என்ன பண்ணா இந்த மிகப்பெரிய 4 இலக்கு எண்ணோடு நீங்க எல்சிஎம் கண்டுபிடிச்சிங்களா அதை கூட்டுங்க. ஓகேங்களா? அப்ப மிகப்பெரிய 4 இலக்குன்னு கண்டுபிடிக்கிற மெத்தட் உங்களுக்கு தெரிஞ்சு என்ன பண்ணும்? மீதி தெரிஞ்சுன்னா கழிச்சுன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? மிகப்பெரிய 4 இலக்குன்னு கிடைச்சிடும். அதோட எல்சிஎம் மதிப்பு கூட்டினா மிக சிறிய 5 இலக்குன்னு உங்களுக்கு கிடைச்சிடும். கூட்டுங்க. 6 2 கூட்டினா 8, 3 3 கூட்டினா 6, அடுத்து 9 4 கூட்டினா 13, மீதிக்கு 1 10. அப்போ எவ்வளோ வருது? 10,368 தானே அது மிக சிறிய 5 இலக்க எண். ஓகேவா? அப்போ நம்ம இந்த ஒரே கொஸ்டின்ல மிகப்பெரிய 4 இலக்குன்னு கண்டுபிடிச்சோம், மிக சிறிய 5 இலக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சோம். ஆன்சர் அது 10,368. Answer option C.